ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பன் பட்டர் ஜாம். சரிங்களா? பன்னு கடையில் வாங்கியிருக்கோம். பேக்கரி ஐட்டம் நம்மளுக்கு கொஞ்சம் வராது. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணி கூட பார்த்ததில்ல. இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்களில் நான் யூடியூபாவது பார்த்து கற்றுக்கிறேன். சரிங்களா? நான் இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, ஆனால் பண்ணதில்லை, அவ்வளோதான். இது வந்து இப்போ பேக்கரியில் வாங்கியிருக்கோம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்ண போறோம்னா ஜாமு பெருசாக பன் பட்டர் ஜாம் நிறைய இடத்துல அடிபடுது பேச்சா. சரி ஓகே, இதே ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப ஈஸி தான். ஜாம் பண்ணுறதுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம். ஆனால் நீங்கள் இது ஒரு இதை இதை வந்து நீங்கள் சீ ஒரு கடை மாதிரி நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா சூப்பரான ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? இது வந்து நம்ம இப்போ கடையில் தான் வாங்கியிருக்கோம். இது நம்ம வந்து இது ஒரு கிலோ, ஒரு கிலோவா பாப்பா? எவ்வளோ? ஒரு கிலோ. ஒரு கிலோ வந்து ஆரஞ்சு எடுத்திருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஜாம் தயாரிக்கிறது எப்படின்றது ஒரு வீடியோவா இதையும் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக வேண்டி. அப்புறம் இதெல்லாம் தேவையான பொருட்கள் அப்படின்றத எடுத்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இது ஆரஞ்சு, சர்க்கரை, அப்புறம் ப்ரெட்டு, பன்னு, பட்டர். இப்போ இதெல்லாம் நவுத்திடலாம். இது வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். தண்ணி இங்கே தான் இருந்துச்சு. இப்போ தான் இப்படி கழுவி கழுவி எடுத்து வச்சுட்டு போனேன். நல்லா கழுவி எடுத்து தொடச்சி எடுத்து வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயமா எடுத்துருந்தேன், தொடச்சி எடுத்து வச்சுக்கணும். தண்ணியே இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்து வச்சிடணும். கழுவி எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒரு தட்டாங்கா தட்டு ஒரு தேவோ தண்ணி இங்கே விழுவோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே அரிஞ்சுக்குவோம். சரியா? இப்போ என்ன வேணும்னா, இப்போ இதோட ஜூஸ் போடுறது, இதோட ஜூஸ் நம்மளுக்கு வேணும். ஃபர்ஸ்ட் விஷயம் இதோட ஜூஸ் வேணும். அதனால வேண்டி ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, நம்ம இந்த ஜூஸர் இருந்துச்சுன்னா அந்த ஜூஸர்ல அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா அப்படின்னா இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே நல்லா சொல சொலையா எடுத்து அப்படியே மிக்சியில போட்டு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். எப்படி இருந்தாலும் அது நம்ம இஷ்டம் தான். இப்போ வந்து நம்மள்ட்ட ஜூஸர் இருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் ட்ரை பண்ணவே போறோம். அதனால நாங்க வந்து அதுல எடுத்துக்கிறோம். அது இல்லைன்னா நீங்க வந்து மிக்சியில இந்த சொல சொலையா எடுத்து இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு, ஒரு விதை கூட இல்லை பாருங்க, எடுத்துட்டு அப்படியே இப்ப போதும். இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் போட போறோம். என்ன காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நேரம் ஆகும். அது ரொம்ப ட்ரை ஆகி சுண்டி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால நம்ம கொஞ்சமாவே எடுத்துக்கிறோம். எடுத்துக்கலாமா? சரி ஓகே, கொஞ்சமா இது மட்டும் போதும். இதை மட்டும் எடுத்துக்கிறோம். சரியா? ஒரு முக்கால் கிலோ எடுத்து வேணாம் வேணாம், உங்களுக்கு அளவு இதாக போயிடும். அதனால ஃபுல்லாமே எடுத்துடுறேன். ஏன்னா நீங்க சொன்ன அளவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வரும்ல, அதனால எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். அப்படியே நல்லா இது பண்ணிடலாம்.
இப்ப கொஞ்சம் மட்டும் எடுத்து இதுல தண்ணி எடுத்து இந்த நடு சென்டர்ல இருக்கிறத எடுத்துட்டு அப்படியே அதை சொல சொலையா எடுத்துக்கலாம். சொலையை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்துருங்க. கொஞ்சத்தை ஜூஸா எடுத்துருங்க. அது எவ்வளவு வேணாலும் நம்ம நம்ம விருப்பம் தான். ஆனா வந்து இந்த கட்டமா இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அது இந்த மாதிரி இதை தனியா எடுத்துட்டு இதை மட்டும் கொஞ்சம் சொல சொலையா தனித்தனியா எடுத்து வச்சுக்குவோம். தனித்தனியா சொல சொலையா கொஞ்சமா எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு மிக்சினா கொஞ்சம் பயம். அரைச்சி எடுத்துடலாங்கப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி வந்துருச்சா? வந்ததுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கத்தி ஏதாவது வச்சு இந்த மாதிரி நல்லா லேசாக இந்த முன் இந்த லேயர் இருக்குல்ல, இந்த கைபியன் இந்த சக்கரை இருக்குல்ல, இதை மட்டும் இப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி இப்படி எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எடுத்துட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும்ல, போதும். இதுல நாலு நாலு இருந்தா போதும், நிறைய வேணாம். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஜாம்னா அது முழுக்க முழுக்க தண்ணியாவே தான் இருக்குது நம்மளுக்கு. அது ஒரு மாதிரியா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஒரு எப்படி இப்படி எடுத்து சாப்பிட்ற மாதிரியோ ஒரு திக்காவோ இருக்காது. அது நம்ம என்னதான் பண்ணாலும் அப்படி இருக்காது. இதுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கசக்கெல்லாம் கசக்காது. கச நீங்க இந்த இந்த இதுல எல்லாம் சாப்பிட்டு கூட பாருங்க, அந்த தோல்லாம் அந்த அளவுக்குலாம் கசக்காது. இப்போ இந்த இந்த மாதிரி எடுத்துட்டோமா, இதை அப்படியே சின்ன சின்னதா நைஸ் நைஸா கட் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி, எவ்வளோ சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி லேசாக இதை அப்படியே கட் பண்ணிடலாம். சரியா? இதை அப்படியே கட் பண்ணி கொடுத்துருக்கலாம். இதை மட்டும் எடுத்துக்கலாம், ஒரு நாலு மட்டும் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து போயிடலாம். கட் பண்ணோன்னு பார்த்துடலாம். இதை இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பல்ப் மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். சரியா? அதையும் கட் பண்ணி வரட்டும், இதையும் கட் பண்ணி வரட்டும். இதை தூக்கி தனியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்துடலாம், க்ளீன் பண்ணிடலாம். அடுத்த வேலையை ஆரம்பிச்சிடலாம். கடாய் எடுத்து வச்சுருக்கோம். ஏதோ ஒரு கடாய் வச்சிருக்கேன்னு வச்சுட்டு இப்போ இதை அளந்துக்குவோம். இது ரொம்ப முக்கியம். எவ்வளோ இருக்குது எதுவும் தெரியலை. அதனால அப்படியே நம்ம இந்த ஜூஸை ஜூஸை கொஞ்சோண்டு கொடுப்பாங்களா? கீழே இருந்துட்டு அங்கங்க கை மட்டும் மேலே வந்து என்னன்னு பார்த்தா ஜூஸ் கொஞ்சம் எடுத்து வச்சு. சரியா? ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. துளியோண்டு தான் இதுல மிச்சம் இருக்கு. இதுல ஒரு இது இருக்குப்பா. சரியா? இதை அப்படியே ஊத்திடலாம்.
குடிக்காம இப்படி போய் இவ்வளவு ஜூஸை வேஸ்ட் பண்றாங்களே, நல்லா வரும். சரியா? இது அப்படியே ஊற்றிட்டோம்ப்பா. இது எதுக்குன்னா நம்மளுக்கு எது ஒன்று பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு அளவு வேணும்ல, அதுக்காக வேண்டி சர்க்கரையோட அளவு எடுக்கிறதுக்காக வேண்டி. சரியான அளவு பாத்திரம் இல்லை, அதனால ஒரு பாத்திரத்தை எடுத்துருக்கோம். இது இப்படியே காயட்டும், கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் காயட்டும். அதுல எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இது நறுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு அதை நறுக்கி முடிஞ்சிருச்சுன்னா ஓகே தான். போதுமா? இந்த நறுக்கிட்டோம், அதுல ரெண்டு நிமிஷம் காயட்டும். இந்த பக்கம் அப்படியே ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளார இந்த சைடில் இந்த பன் அப்படியே ஒன்று ஒன்றா கட் பண்ணிடலாம். பண்ணு இந்த மாதிரி தான் கிடைச்சிச்சு, நல்லா பப்ளியாக இருக்கும்னு தான் பார்த்தோம். அது கொஞ்சம் சோர்ந்துருச்சு. நம்ம நறுக்கி வச்சிருந்தோம்ல அந்த அந்த அதை எப்படி அதையும் எடுத்து இதுக்குள்ளேயே போட்டுருவோம். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்தோம்ல இந்த பன், அதையும் தூக்கி இதுக்குள்ளேயே போட்டுருவோம். அப்படியே நல்லா கிண்டிடலாம். இது அப்படியே நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம் கொஞ்ச நேரத்துக்கு. நல்லா வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும். ஆனால் இதுதான் ரொம்ப முக்கியம். இது கிட்டத்தட்ட மெதுவாக எப்படியும் ஒரு மு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும், முக்கால் மணி நேரமே ஆயிரும். மெதுவாக அது நல்லா சுண்டி அப்படியே ஜாம் மாதிரி வரணும். இது சுண்டு சுண்ட போகிற நேரத்தில் சர்க்கரை போடணும். ஆனால் அதையும் சேர்த்து கிண்டுறது கஷ்டம் இல்லை, அதுக்காக வேண்டி வேகாமல் வேணும்ல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இது நல்லா வெந்திருக்கும். இங்கே நம்ம போட்டிருக்க அந்த இதெல்லாம் வெந்திருக்கும். வெந்தோடனே சர்க்கரை பாருங்கப்பா, இந்த மாதிரி வெந்துருச்சு. இது நல்லா இது நசுங்குன்னா அது நசுங்குது, அந்த மாதிரி நல்லா எல்லாம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்திருந்தோம்ல, இதில் ஒரு இது ஃபுல்லாக எசன்ஸ் எடுத்திருந்தோம், இந்த ஜூஸ் எடுத்திருந்தோம். அதுக்கு இப்போ அரை இது வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். கொடுப்பா, அதை கொட்டி கொடு. இது பாருங்கப்பா, இவ்வளவு எடுத்திருக்கேன். அரை இதுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக எடுத்திருக்கேன். சரியா? இந்தா இந்த மாதிரி வெந்துருச்சு நல்லா. இப்போ கிட்டே கொண்டு வந்து பாருங்க, இந்த இடத்துல வந்து இந்த நம்ம ஊற்றுற அந்த ஜூஸ் சுத்தமாகவே இல்லை. அந்த மாதிரி ஒரு இப்படி வந்ததுக்கு அப்புறம் இப்போ நம்ம இதை கொட்டிக்கிறோம். நல்லா அருமையான ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு உள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வீணாலாம் போகாது. சர்க்கரைங்கிறது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி தான். இப்போ இதை முடிச்சுட்டு தேவைன்னா நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக இன்னும் சர்க்கரை கம்மி பண்ணிட்டு தேன் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம தேனும் சேர்ப்போம், கம்மியாக சேர்ப்போம். ஏன்னா கம்மியாக தான் இங்கே இருக்குது. இல்லைன்னா எல்லாமே மசாலா பொருள்லாம் அந்த யூனிட் போயிடுச்சு, மறந்துட்டேன். கடைசியாக கொஞ்சம் தான் தேன் வச்சு அதை கடைசியாக சேர்த்துப்போம். இதை நல்லா அப்படியே மறுபடியும் இன்னும் மறுபடியும் கிண்டிகிட்டே இருக்கணும். அவ்வளோ நேரம் மறுபடியும் இதை கிண்டிகிட்டே இருக்கணும்.
அவ்வளோதாங்கப்பா. இந்த பாருங்க எவ்வளோ அருமையாக வந்துருச்சு பாருங்க. அப்படியே ஒரு ஜாம் மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. நிஜமாலுமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு. சரியா? இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது கூட தேன் ஊற்றுறோம். இது உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது நான் என்ன காரணத்துக்காக ஊற்றுறோம் ஊற்றுறோம் இது என்ன காரணத்துக்காக ஊற்றுறோம்னா, தேனோட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ஒன்று. இன்னும் இன்னொரு பாயிண்ட் ஒரு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளைக்கு வீணாக போகாது. சரியா? அவ்வளோதான் விஷயம். பாருங்க எவ்வளோ அருமையாயிருச்சு. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம். ரொம்ப சூப்பராகிடுச்சு. நீங்கள் தேன் ஊற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. நீங்கள் இதை அதே மாதிரியே எடுத்து ரெடி பண்ணி நீங்கள் அப்படியே ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எடுத்து வச்சிடலாம். சரியா? இந்த வீடியோவை இப்படியே முடிக்கிறதுனாலும் முடிச்சிடலாம். அடுத்து இப்போ இதே இந்த வீடியோவையும் அடுத்து ஒரு இதுக்காக ஒரு வீடியோவாக போட முடியாதுல்ல, அதுக்காக வேண்டி தான் இதை அடுத்து இது எப்படி இது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு அடுத்த வீடியோவாக போட்டுடலாம். சரியா? இது அப்படியே இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு இந்த இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு பிஞ்ச் ஒரு சொட்டு லெமன் இருந்தால் விட்டுக்குங்க. நம்மள்ட்ட இங்கே லெமன் இல்லை, அதனால வேண்டி நான் விடல. தேவைன்னா விட்டுக்கலாம், இல்லைன்னாலும் இல்லை. இப்போ நான் இந்த அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். சரியா? இதோடய அப்படியே எடுத்து வச்சு இதை அப்படியே நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் கட்டி ஆயிரும். இதை எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் வருவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. முடிஞ்சிருச்சு. நிஜமாலுமே உண்மையாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம ஒரு கடாய், எங்கள்கிட்ட பெருசாக இருந்துச்சு, அதனால நாங்கள் பெருசாக வச்சுருக்கோம். உங்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? கொஞ்சமாக இதில் விட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு இதை மட்டுமே நீங்கள் தனியாக வைக்கணும் வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா இதில் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு சர்க்கரை மட்டும் இதில் கொஞ்சோண்டு இதுலேயும் அப்ளை பண்ணிட்டு அது மேலே துளியோண்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஜாம் தயாரிக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்னாவே நீங்கள் butter jam, butter bun simple, அவ்வளோதான். அப்படி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் நீங்கள் வீட்டுக்குன்னா அழகாக செஞ்சு பழகிக்கங்க. அதுக்கு தான் சொல்கிறேன் நான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ் அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் தேவை, இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கனாலே போதும். ஆனால் என்னென்னா இதெல்லாம் வந்து மைதா ஐட்டம், நம்ம அதனால அதை சொல்றது இல்லை. நான் அதுதான் எனக்கு பேக்கரி ஐட்டமே எனக்கு வராதுப்பா, நான் செஞ்சு பார்த்ததில்ல. நான் செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன். வீடியோக்கு ஆரம்பத்தையும் சொல்லியிருக்கேன், நிறைய இடத்துலையும் சொல்லியிருக்கேன். நல்ல கொலஸ்ட்ராலோட நல்ல ரிச்சாக சாப்பிடணும்னு தோணுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக கடாயை வச்சுக்கோங்க, பட்டர் போட்டுக்குங்க, இதுக்குள்ளே கொஞ்சம் சர்க்கரையும் வச்சுக்கோங்க, பண்ணு, அவ்வளோதான். சிம்பிள், ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன விஷயம்னா, நீங்கள் பேசும்போதே பார்த்தீங்கன்னா நான் இப்படி இப்படி பண்ணுறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாசம், இந்த ப பன்னு வாசம், இது எல்லாமே வந்து நம்மளுக்கே சாப்பிடணும்னு தோணுது. நான் சாப்பிடவே மாட்டேன், ஆனால் எனக்கே சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. காரணம் என்னன்னா அதுதான், அது பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும் அந்த மாதிரி. அதுதான் விஷயம். எல்லாருக்கும் நிறைய இடத்துல வந்து பன்னு வந்து ரொம்ப என்னது பட்டர் பன் நல்ல ஃபேமஸாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அவங்கள ஒரு இது பண்ணும். நீங்க உங்க சைட்ல சொன்னீங்கன்னா டெம்டிங் அப்படி சொல்லுவீங்களா, அந்த மாதிரி. சரியா? அந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, அப்படியே எடுத்துட்டேன். பின்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு. சரியா? கத்தி இப்படி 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 பண்ணோன்னே அவ்வளோ சாஃப்டா இருக்கு. காரணம் என்னன்னா அது அப்படியே ஹீட் ஆயிடுச்சு. அந்த இதோட சேர்ந்த மாதிரி மனசே வர மாட்டேங்குது கட் பண்றதுக்கே. கட் பண்ணி காட்டலான்னு தான் பார்த்தேன். ஒரே நிமிஷம். இது சாப்பிட்டு பார்த்துருவா? சாப்பிட்டு பார்த்துருவேன். எப்பயுமே நான் பண்ணு சாப்பிட மாட்டேன். ரஸ்க்கு சாப்பிடுவேன், ப்ரெட்டு சாப்பிடுவேன். ஆனால் சாப்பிட மாட்டேன், பண்ணு சாப்பிட மாட்டேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். அது ஒரு மாதிரியா சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லுது. இந்த பாபா ரொம்ப நேரமா இது ரெடியான இருந்தா எப்படி இருக்கு? அங்க அங்க
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு டேஸ்ட். நல்லா இருக்கு.
ஒரு விஷயம் என்னன்னா சொல்லிட்டு உண்மையிலே நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு.
உண்மையிலேயே நல்லா இருக்குங்க, நிஜமாலுமே அவ்வளோ நல்லா இருக்கும். நிஜமா ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியா சொல்லிட்டேன். இப்போ இதெல்லாம் ஏன் இவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு சரி இதையும் சொல்லிட்டேன். இது இதே மாதிரி தான். முன்னாடி மாதிரி வீடியோ போடுறதில்ல, நேரம் பத்தலைன்னு போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணி போடுறேன். இப்போ இன்றைக்கே காலையிலேருந்து அவ்வளோ வேலைகள் இருக்கு. கொஞ்சம் தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் தான் வச்சுருக்கேன் இதில்.
நம்ம எப்பயுமே இந்த பட்டரு நெய் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான்ப்பா சேர்த்துக்குவோம். அடுத்து இந்த ஜாம் அதுவும் நம்மளுக்கு ஆகாது. ஆனால் இப்போ இது நம்ம செஞ்சோன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இன்னொரு நாளைக்கு இந்த மொத்தமாக நிறைய ஜாம் செஞ்சு தரேன், செஞ்சு காட்டுறேன். உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஆரஞ்சு தோல்லாம் போட்டிங்களே கசக்குமா அந்த மாதிரிலாம் யோசிச்சிடாதீங்க. கசக்கவே கசக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே எல்லாத்துலேயும் வச்சு எல்லாத்தையும் எடுத்து இப்போ எல்லாத்தையும் வச்சு ஆளுக்கு ஒன்று, நிறைய பேர் இருக்கோம்ல, கிட்டத்தட்ட இருபது பேர் இருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்துடலாம். வச்சுட்டோம், இது வச்சுட்டோம், அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிச்சத்தை மறுபடியும் இதே மாதிரியே எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கடைக்கு எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கடைக்குன்னா கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. இப்படி இப்படி போட்டிங்கன்னா தான் இது எல்லாத்தையும் போட்டு இப்படி பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து வாசம் நல்லா இருக்கும். எல்லா கஸ்டமரும் வந்து தூரத்துல எல்லாம் நல்லா வந்து பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். வெண்ணெய் விலை ஜாஸ்தியாக இருக்கும், எப்படி அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பிஸ்னஸாக பண்ணும்போது சில விஷயங்கள் போட்டால் தான் சில விஷயங்கள் எடுத்து கொடுக்க முடியும், காசு எடுக்க முடியும். கஞ்சத்தனம் பண்ணோம்னா காசு வராது. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே அப்படியே வச்சுருவோம். எல்லாத்தையும் வச்சு அதே மாதிரியே ரெடி பண்ணிடலாம். இப்போ வீடியோவே முடிஞ்சிருச்சு. இன்னும் இப்போ நீங்கள் நம்ம ஏன் இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேர் இருக்கோம்ல, அதுக்காக கொடுக்கறதுக்குப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் விஷயம். என்னன்னா நீங்கள் இப்படி இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த இடத்துல முன்னாடி வச்சிடாதீங்க, சைட்ல எல்லாம் வச்சுட்டே வாங்க. அதுக்கப்புறம் கடைசியா வைக்கிறத முன்னாடி வைங்க. இப்படி ரொட்டேட் பண்ணிட்டே இருங்க. இப்படி அப்படியே நீங்க கல்லுட்ட நிக்கிறீங்க அப்படின்னா அப்படியே பரபரன்னு இருக்கணும். இப்படி மெதுவா வெந்துட்டு வேவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நின்றுட்டு இப்படி கை கட்டிட்டு இப்படி நின்றுட்டு கஸ்டமர் நீங்க கல்லுல எவ்வளவு ஸ்பீடா நிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து தான் உங்களுக்கு பிஸ்னஸ் வரும். நிஜமாலுமே சொல்றேன். இது இது மெதுவா தான் வேவும், அது பிரச்சனை இல்லை. சும்மா தான் அதுதான் வெந்துட்டு இருக்கு, நம்ம அது வரைக்கும் என்ன பண்றது அப்படின்னா திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி திருப்பி விட்டுட்டே இருங்க, இப்படி பண்ணுங்க. ஆனா எப்பயுமே கல்லுட்டு இருக்கும்போது நம்ம ஆக்டிவா சுறுசுறுப்பா இருக்கணும். அப்பதான் வந்து வாங்குறவங்க பிஸ்னஸ் வந்து நம்மளுக்கு நல்ல நிறைய பிஸ்னஸ் வரும். சரிங்களா? நம்ம அப்படியே நம்ம சோம்பேறியா நின்றுட்டு இருந்தோம்னா அவங்க நம்மகிட்ட கேட்கவே யோசிப்பாங்க ஒரு விஷயம். அப் அது ஒரு அது ஒரு விஷயம், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் சொல்லல. நம்ம வந்து நம்ம ஆக்டிவா இல்லைன்னா நம்ம கிட்ட கேட்கறதுக்கே யோசிப்பாங்க கஸ்டமர். அதனால நீங்க எப்பயுமே ஆக்டிவா இருக்கணும் கல்லுட்ட, எந்த யாரா இருந்தாலும். ஓகே, இப்ப அவ்வளவுதான் நினைக்கிறேன். எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். வேற ஏதாவது டவுட்டா உங்களுக்கு? ஏதாவது டவுட்னா இந்த கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் அவ்வளவுதான். எல்லாம் ஏதாவது சொல்லணுமா? மறந்துட்டேன்னா எல்லாமே சொல்லிட்டேன்ல, எல்லாமே சொல்லிட்டேன்ப்பா. அடுத்தடுத்த வீடியோ நிறைய ஜாம் வீடியோ போடணும்னு ஆசை தான் எனக்கு. இதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அதனால வேண்டி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். வரப்போகிற நாட்களில் இன்னும் அதிக இந்த மாதிரி வீடியோ போடுறோம் நிஜமாலுமே. ஆனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, இந்த சீசனை மிஸ் பண்ணாதீங்க. சீசன் இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, சீசன் நல்லா இருக்கு. சீசன் இருக்கு சீசன் இருக்குன்னு சொன்னேன். என்ன சீசன் இருக்குன்னு சொன்னேன்னா ஆரஞ்சு சீசன் இருக்குல்ல, இந்த சீசன்லேயே நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும். விலை ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா அப்புறம் கிடைக்காதுல்ல, அதனால சொல்றேன். இவ்வளோ காசு கொடுத்து தக்காளி இதுல தான் வாங்கணுமா அப்படின்லாம் இல்லை, தக்காளியில கூட நீங்க ஜாம் தயாரிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும், நிஜமாலுமே தான் சொல்றேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில சொல்லியிருக்கேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.